بسم الله الرحمن يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, Thowheedh ஜமாத்தினுடைய எஸ்டி பட்டினம் அலுவலகமும் அதை ஒட்டி நூலகமும் திறந்து வைக்கப்படுகிற இந்த நிகழ்ச்சியிலே Thowheedh ஜமாத் என்றால் என்ன, இந்த ஜமாத்தினுடைய கொள்கைகள் கோட்பாடுகள் என்ன என்பதையே எனக்கு தலைப்பாக தந்திருக்கிறார்கள். Thowheedh ஜமாத்தை பொறுத்தவரை அதனுடைய சரியான வடிவத்திலே மக்கள் அதை புரிந்து கொள்ளாத காரணத்தினால்தான் இந்த தலைப்பு தர வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. Thowheedh ஜமாத் என்று சொன்னால் மக்களிலே அதிகமான பேர் எப்படி விளங்கி வைத்திருக்கிறார்கள் என்றால், இவர்கள் அவுலியாக்களை ஏசக்கூடிய ஒரு ஜமாத்து, இமாம்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு ஜமாத்து, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதிக்காத ஒரு ஜமாத்து, விரலசைப்பதும் நெஞ்சிலே கைகட்டுவதும் போன்ற சில சடங்குகளை மாத்திரம் செய்யக்கூடிய ஒரு ஜமாத் என்றுதான் அதிகமான மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தை பொறுத்தவரை அதனுடைய கொள்கை கோட்பாடுகளை நீங்கள் கூர்ந்து கவனித்தால் இந்த விமர்சனங்கள் எல்லாம், இந்த எண்ணங்கள் எல்லாம் தவறு என்பதை நீங்களே புரிந்து கொள்ள முடியும். இந்த ஜமாத்தை பொறுத்தவரை, தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தை பொறுத்தவரை எங்களுடைய பணிகளையும் திட்டங்களையும் 4 வகைகளாக பிரித்து நாங்கள் செயல்படுத்தி வருகிறோம். முதலாவதாக இந்த ஜமாத்து எந்த திட்டத்தை கையில் எடுக்கிறது என்று சொன்னால், பல்வேறு மதத்தவர்கள் வாழக்கூடிய நம்முடைய நாட்டிலே முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் மத்தியிலே Islam த்தை பற்றி ஒரு கசப்பு உணர்வு இருக்கிறது, Islam த்தை பற்றி ஒரு வெறுப்பு இருக்கிறது. அந்த வெறுப்புக்கு நம்முடைய சமுதாய மக்களுடைய நடவடிக்கைகளும் காரணமாக இருக்கின்றன.
இந்த கசப்புகளும் வெறுப்புகளும் முஸ்லிம் அல்லாத மக்களுடைய உள்ளங்களிலிருந்து நீக்கப்படுமையானால் அவர்கள் Islam த்தை நேசிக்கக்கூடியவர்களாக, Islam த்தை ஆற தழுவி கொள்ளக்கூடியவர்களாக நிச்சயமாக மாறுவார்கள். அந்த நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த ஜமாஅத்தினுடைய முதலாவது திட்டம். தமிழ்நாடு Thowheed ஜமாஅத்தினுடைய 4 முக்கிய பணிகளிலே முதலாவது பணி என்னவென்று சொன்னால், முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு Islam த்தை நம்ம அறிமுகம் செய்யணும், Islam த்தை பற்றி அவர்களுக்கு புரிய வைக்கணும், Islam த்துடைய கொள்கை கோட்பாடுகள் அவங்களுக்கு என்னென்ன சந்தேகம் இருக்கிறதோ அதையெல்லாம் தெளிவுபடுத்தணும். இப்படி தெளிவுபடுத்தினால் நிச்சயமாக அந்த மக்களும் நம்முடைய அப்பன் பாட்டன்மார்கள் எப்படி Islam த்தை புரிந்து கொண்டு வந்தார்களோ அப்படி வருவதற்கு நிச்சயம் வாய்ப்பு ஏற்படும். அதை கவனத்தில் கொண்டுதான் இந்த ஒரு திட்டத்தை நம்ம முதல்ல எடுத்திருக்கிறோம். இந்த திட்டத்திற்காக என்ன செய்கிறோம் என்று கேட்டால், Islam அல்லாத முஸ்லிம் அல்லாத சகோதரர்களை எல்லாம் பல களங்களில் நம்ம சந்திக்கிறோம். உங்களை Islam ஒரு இனிய மார்க்கம் என்கிற பெயர்ல ஒரு நிகழ்ச்சி தமிழகத்தினுடைய பல பெரிய நகரங்கள்ல நம்ம நடத்தி முடிச்சிருக்கிறோம், தொடர்ந்து நடத்தி கொண்டு வர்றோம். இந்த நிகழ்ச்சி எப்படி நடத்தப்படும்? முஸ்லிம் அல்லாதவர்களை நம்ம வழியே சென்று கண்ணியமான முறையில அவங்களை அழைத்து வந்து Islam த்தை பற்றி எந்த கேள்வி வேண்டுமானாலும் நீங்கள் கேளுங்கள், முஸ்லிம் சமுதாயத்தை பற்றி எந்த கேள்வி வேண்டுமானாலும் கேளுங்கள், சட்டத்தை பற்றி கேளுங்கள், கொள்கையை பற்றி கேளுங்கள், கோட்பாட்டை பற்றி கேளுங்கள், முஸ்லிம்களுடைய பண்பாடு பழக்க வழக்கத்தை பற்றி கேளுங்கள். எதுல எல்லாம் உங்களுக்கு வெறுப்பு, ஆட்சேபனை, சந்தேகம் இருக்கிறதோ அதை பற்றி எல்லாம் கேளுங்க, தைரியமா கேளுங்க, துணிச்சலா கேளுங்க, தாட்சணியம் இல்லாம கேளுங்க என்று சொல்லி அவர்களை அழைத்து வந்து பெரிய 1000 பேர், 2000 பேர், 5000 பேர் அமரக்கூடிய சபையில அவர்கள் 500 1000 பேராவது வருகிறார்கள். அவர்களை அழைத்து வந்து அவங்கள கேள்வி கேட்க சொல்றோம். அவங்க மனசுல உள்ள அந்த கேள்விகளை கேட்டு தெளிவு பெற்ற உடனே அவங்களுக்கு Islam த்தின் மீது உள்ள கசப்பு நீங்கி நாளடைவில் தங்களையும் முஸ்லிம்கள் ஒருவராக ஆக்கிக் கொள்ற அளவுக்கெல்லாம் மாறுதல் ஏற்படுகிறது. இந்த வேலையை இந்த ஒரு இயக்கம் கையில் எடுப்பதற்கு முன்னாடி தமிழ்நாட்டில் யாராவது செஞ்சாங்களா? ஏன் தேவை ஏன் தேவைன்னு சொன்னா இதெல்லாம் யாராவது செஞ்சிருந்தா இது தேவையில்லை. தமிழ்நாடு Thowheed ஜமாஅத்து இந்த வேலையை Islam ஒரு இனிய மார்க்கம்ங்கிற ஒரு நிகழ்ச்சி மூலமாக முஸ்லிம் அல்லாத மக்கள் நம்மளை தீவிரவாதி பயங்கரவாதி எல்லாம் நினைக்கிறார்களே, அதை நம்ம நீக்குறோம். நம்மளை வந்து பெண்கள் அடிமைப்படுத்துறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க நினைக்கிறாங்களே, அந்த சந்தேகத்தை வந்து நீக்குறோம். முஸ்லிம்கள் தான் யாரோடையும் ஒட்ட மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்களே, அந்த சந்தேகத்தை நீக்கி அவங்க நம்மள ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுறோம். அப்ப அவங்களுக்கு என்ன செய்யுது, இவ்வளவு அழகான மார்க்கமா இருக்கு, இவ்வளவு நாளா நமக்கு சொல்லல என்று நினைக்கக்கூடிய ஒரு நல்ல மாறுதல் இந்த மாதிரி நிகழ்ச்சியின் மூலமாக ஏற்படுகிறது. இப்படி இந்த நிகழ்ச்சிகளின் மூலமாக மாத்திரம் இல்லாம தனித்தனி சந்திப்புகள் மூலமாக முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு Islam த்தை கொண்டு செல்லணும் என்பதற்காக Dhava டூர், அதாவது முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு Islam த்தை எடுத்து சொல்லக்கூடிய பயணம், பிரச்சார பயணம் என்பதை மேற்கொண்டு அந்த பீச்சுக்கு போறோம், மக்கள் கூடுகிற இடத்துக்கு போறோம், நம்முடைய சகோதரர்கள் போய் தனித்தனியா ஒவ்வொருவரையா சந்திக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டா, Islam த்தை அறிந்து கொள்வது ஐடியா உண்டா என்று கேட்டு சரின்னா உட்கார்ந்துருவாங்க. உட்கார்ந்து அவருக்கு என்னென்ன சந்திக்க ஒவ்வொரு ஆளுக்காக வேண்டி ஒரு நாளையே ஒதுக்கி அவர் மனசுல உள்ள எல்லா விதமான சந்தேகங்களையும் தீர்ப்பதன் மூலமாகவும் மக்கள் Islam த்தை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறார்கள். அது மாத்திரம் இல்லாம Islam த்தை அறிந்து கொள்ளணும் என்பதற்காக வேண்டி அவர் தேவைப்படுகிற நூல்களை, குறுந்தகடுகளை, பிரசுரங்களை கேட்டால் முஸ்லிம் அல்லாத யார் கேட்டாலும் இந்த ஜமாத் இலவசமாக அதை அனுப்பி கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு போஸ்ட் கார்டு போட்டு, நான் ஒரு முஸ்லீம் இல்லாத ஒரு ஆளு, நான் உங்களுடைய Quran ஐ Tamil இல் நான் படிக்க விரும்புகிறேன், எனக்கு அனுப்புங்கன்னு ஒரு அஞ்சல் அட்டை போட்டால் உடனடியாக கூரியர் மூலமாக அவருடைய அட்ரஸுக்கு நம்ம ஜமாத்து மூலமாக Quran உடைய தமிழாக அனுப்பி வைக்கப்படும். அல்லது எனக்கு Islam த்தை பற்றி என்னென்ன சந்தேகங்கள் இருக்கிறது, அந்த சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய நூல்கள் இருந்தால் எங்களுக்கு தாங்க, அல்லது தீர்க்கக்கூடிய குறுந்தகடுகள் இருந்தால், சீடிகள் இருந்தால் கொடுங்க என்று கடிதம் போடுவார்களே ஆனால் அவங்களுக்கு ஃப்ரீயா அனுப்புறோம். அதுவும் போய்கிட்டு இருக்கு மெசேஜ். புத்தகங்கள் போய்கிட்டே இருக்கிறது, Quran போய்கொண்டே இருக்கிறது, சீடிகள் போய்கொண்டே இருக்கிறது, நேரடியாக கூப்பிட்டு பேசிக்கொண்டே இருக்கிறோம். இப்படி பல விதங்கள்லையும் அவங்களுக்கு Islam த்தை அறிந்து கொள்றது வந்துட்டு நான் கணக்கே பார்க்கறது இல்லை. பல்லாயிரக்கணக்கான ரூபாய் ஒரு மாதம் ஒன்றுக்கு இந்த நோட்டீஸ், Quran, இதர புத்தகங்கள், சீடிகளுக்காக வேண்டி பல்லாயிரக்கணக்கான ரூபாய்கள் மாதா மாதம் என்ன செய்யப்படுகிறது, செலவு செய்யப்படுகிறது. மக்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள் நல்ல பணிகளுக்காக. எதுக்கு இதை நான் சொல்றேன்னு கேட்டா, இதெல்லாம் முஸ்லிமுடைய முக்கியமான கடமை தானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு தானே Islam த்தை சொன்னாங்க. எல்லாருமே முஸ்லீம் அல்லாம தானே இருந்தாங்க. அந்த மக்களுக்கு சொல்லித்தானே Islam த்துல ஈர்த்தாங்க. அது நம்ம கடமையா இல்லையா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு சொன்னாங்களோ அந்த மக்களை நம்ம மறந்து விட்டு நம்ம குடும்ப சொத்து மாதிரி ஆக்கிக்கிட்டோம். Islam த்தை அறிந்து கொள்ள ஒருத்தன் வந்தா கூட இவன் ஏன்டா வர்றான்னு நினைக்கிற அளவுக்கு, கலிமா சொல்ல வந்தா உனக்கே எங்கேயும் கலிமா சொல்ல போற, வேற ஊருக்கு போடா என்று விரட்டி விடுற அளவுக்கெல்லாம் நம்ம சமுதாய மக்கள் நடந்து கொண்டிருக்கிற நேரத்துல நம்ம அரவணைத்து அவர்களுக்கு என்ன செய்யறோம், சத்திய மார்க்கத்தை போதிக்கிறோம். இது மாதிரியான பணிகளை தொடர்ந்து செய்கிற காரணத்தினால கூட்டம் கூட்டமாக Islam த்தை தழுவுகிறார்கள்.